Welcome to studio news திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலாக கேட்டிங்கன்னா மிகப்பெரிய சிக்கல் வர ஆரம்பிச்சிருச்சு. எடப்பாடி பழனிசாமி நோக்கம் கட்சியை வந்து தன் கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும்னு சொல்கிறது தான். இப்போ பொதுக்குழு நடத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன், OPS, சசிகலா பார்த்தீங்கன்னா இப்போ முயற்சி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட விட்டு கட்சி போக போகுது. ஸோ பொதுக்குழு நடக்க போகுதுன்னா எப்படி நடக்கும் பார்த்தீங்கன்னா சசிகலா முந்நூறு ஸ்வீட் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி கையில் பார்த்தீங்கன்னா கட்சி இருக்கிற வரைக்கும், சின்னம் இருக்கிற வரைக்கும் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. சின்னம் இல்லைன்னா யாருமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு கண்டுக்க கூட வாய்ப்பு இல்லை. சின்னம் தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி பலம். அந்த சின்னத்தை முடக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா சூரியமூர்த்தி ஆரம்பிச்சு விட்டாரு. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா வரிசையாக நடந்தே வருது. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சின்ன விஷயத்தில் சிக்கல் வர ஆரம்பிச்சிச்சுன்னு தெளிவாக தெரியுது. ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்க சொல்லி ஒரு ஆறு முன்னாள் அமைச்சர் அழுத்த வந்தாங்க. எஸ்பி வேலுமணிகிட்ட பார்த்தீங்கன்னா டெல்லி சொல்லி அழுத்தம் தர சொன்னாங்க. எஸ்பி வேலுமணி பார்த்தீங்கன்னா நான் வந்து சொல்லி அவர் புரிய வைக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு போயிருந்தார் டெல்லிகிட்ட. ஆனால் டெல்லிகிட்ட திருப்பி என்ன சொல்லிட்டார், என்னால் முடியலங்கன்ற மாதிரி விட்டுட்டார், கை விட்டுட்டார். ஸோ அப்போ செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அதிருப்தியில் இருக்கார். என்ன மாதிரி அதிருப்தினா தன்னை ஓரம் கட்டுறதுக்கான முயற்சியில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஈடுபட்டிருக்கதா வந்து அவர் வந்து அடுத்தடுத்து வந்து நிகழ்வுகளில் தெரிஞ்சுக்கிறாரு. எதனால் ஓரம் கட்ட பார்க்குறாரு அப்படின்றத நீங்கள் பொதுவாக புரிஞ்சுக்கணும். OPS எது எதுக்கு ஓரம் கட்ட பார்த்தாருன்னா ஓரம் கட்டிட்டாரு, கட்சியை விட்டு நீக்கிட்டாரு. அது இது எதனால் நடந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஈக்குவலாக OPS இருக்கார். ஸோ அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பொதுச்செயலர் ஆன விதம் பார்த்தீங்கன்னா சாதாரண தொண்டர்கள் இல்லை, பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களால். ஆனால் ரூல்ஸ் அப்படி கிடையாது, சாதாரண தொண்டர்கள் தான் ஆகணும், இதுதான் விதி. இந்த விதியை விட்டு மாற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னொரு விதியே இருக்குது. அப்படி இருக்க பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி சாதாரண தொண்டர்கள் ஆகல, பொது பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களாக தானே ஆனார். அதுக்கு செலவு பண்ணியிருக்காரு, அது இல்லைன்னு சொல்லவே முடியாது. அதில் ஒரு சில கண்டிஷன்ஸ் போட்டிருக்காரு, அது சிக்கலுக்குரிய கண்டிஷன்ஸ். அது பார்த்தீங்கன்னா OPS தகுதியான நபர். ஸோ என்ன கண்டிஷன் போட்டிருக்காருன்னா இப்போ புதுசாக ரூல்ஸ் போட்டதில் பத்து வருஷம் பார்த்தீங்கன்னா கட்சியில் தொடர்ந்து நீடிச்சிருக்கணும் உறுப்பினராக, தலைமை கழக நிர்வாகியாக பார்த்தீங்கன்னா இருந்திருக்கணும், பத்து மாவட்ட செயலாளர் முன்மொழியணும் வழிமொழியணும். ஸோ இதெல்லாம் நடக்கிற காரியமாக? இதெல்லாம் தகுதிக்குரிய நபர் OPS. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன். செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா எப்போ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு அதிருப்தியில் இருந்தார்ல, அதை இப்போ வெளிக்காண்ட ஆரம்பிச்சிட்டார். இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இந்த எம்பி எலெக்ஷன் அப்போ வேட்பாளர் தேர்வுலையும் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனை வந்து கலந்து ஆலோசிக்கவே இல்லை. இது வந்து அதிருப்தியில் இருந்திருக்காரு. தன்னோட ஆதரவாளருக்கு பதவி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டார், அதுவுமே போடல. ஸோ எடப்பாடியோட சொந்தக்காரர் பெரியண்ணான்னு சொல்லிட்டவர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு எட செங்கோட்டையனுக்கு ஒரு இடைஞ்சலாகவே இருக்கார். ஸோ தன்னோட ஆதரவாளரை போட்டுட்டு இருந்தார். செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா அதுலேயும் அதிருப்தி ஆனார். இப்போ என்ன ஆச்சுன்னா இப்போ செங்கோட்டையன் அதிருப்தி ஆனதுலேருந்து இப்போ எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு அதிருப்தி காமிச்சார்ல, வெளியே வெளியே காமிச்சார்ல. இப்போ செங்கோட்டையன் ஆதரவாளருக்கு பதவி, இது நீங்கள் நினைப்பீங்க செங்கோட்டையனை கூல் பண்ணுறதுக்கான்னு சொல்லிட்டு. இல்லை, செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா தன் பக்கம் இழுக்கிறதுக்கான எடப்பாடி பழனிசாமி யூகமாக இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்ருக்காரு. எடப்பாடி பழனிசாமி தன்னை எதிர்த்த செங்கோட்டையன் ஆட்களெல்லாம் தூக்கிட்டு வரணுன்ற முடிவு வந்துட்டார். ஆனால் பின்னாடி என்ன நடக்குதுன்னா, OPS சசிகலா செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கிட்ட டேரெக்டாக பேசிட்டு வர்றாரு. இன்னொன்னா தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா OPS தைரியம் தான் ஜெயிக்க முடியும். ஸோ செல்லூர் ராஜுனா நூறு அளவு தான் ஜெயிச்சார் போன ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில். அப்போ OPS இருந்தார். ஆனால் இப்போ நூலளவில் அன்னைக்கு ஜெயிச்சார்னா, OPS இருந்த நூலளவு ஜெயிச்சார்னா, இப்போ டிடிவி தினகரன் ஆதரவு இருந்தால் கணிசமாக பார்த்தீங்கன்னா ஓ கொஞ்சம் சேஃப்டியாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அதை தான் பார்த்தீங்கன்னா அண்ணன் OPS டிடிவி தினகரன் சார்னு மென்ஷன் பண்ணி காமிக்கிறாரு. ஸோ இதன் விளைவு என்ன பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் நேரம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இரட்டை இலை சின்னம் பார்த்தீங்கன்னா இப்போ முடக்கிட்டாங்கன்னா OPS சசிகலா பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சசிகலாவோட தீவிர ஆதரவாக பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோகுலேந்திரா, செங்கோட்டையன்லாம் பார்த்தீங்கன்னா சசிகலாவோட தீவிரமான ஆதரவாளர்கள். ரா உதயகுமார்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருக்காருன்னா இதுக்கு முக்கியமான காரணம் OPS இடத்த பிடிக்கணும்னு சொல்கிறதுக்காண்டி தான். ஓ உதயகுமாரை பெரிய லெவலில் தென் மாவட்டங்களில் இப்போ OPS சசிகலா உள்ளே வந்தாங்கன்னா டம்மி ஆக்கி விட்ருவாங்க. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அடுத்த லெவலில் போக முடியாது. எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் தேர்வு செய்யப்பட்ட விதம் பார்த்திங்கன்னா இப்போ சட்ட ரீதியாக ரூல்ஸ் படி பார்த்திங்கன்னா செல்லாது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா முடியாது. எடப்பாடி பழனிசாமி அந்த விஷயத்தில் தேர்தல் ஆணையம் விசாரிச்சு பின்னாடி சந்திக்கிறாருன்னா இப்போ தமிழ் மகன் ஹுசேன் எதிர்க்கட்சி தலைவராக பார்த்திங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட உதயகுமார், அதாவது துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார்ல, அந்த விஷயம் அந்த விஷயம் துணை பொதுச் செயலாளர், ஸோ நம்ம திரும்பி கேபி முனுசாமி, நத்தம் விஸ்வநாதன், இவங்க பதவியும் கேள்விக்குறி. முந்தாள் கூட பேட்டி கொடுக்கும்போது ஏன் செங்கோட்டையன் வந்து நாங்கள் எதிரியாக பார்க்கல, செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா காப்பாற்றுற மாதிரி வந்து ஒரு பிம்பத்தை ஓபிஎஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். ஒரு பயத்தில் பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமி உண்மையை சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு புகழேந்தி சொல்லியிருந்தார். என்னன்னா இப்போ முதல்வர் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு வெக்கக்கட்ட அரசியல்வாதின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இன்னுமே முதலமைச்சராக நினச்சிட்டு முதலமைச்சர்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு வெக்கங்கட்ட அரசியல்வாதின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேட்டியில் சொன்னது இதுதான் உண்மை, இதுதான் கேபி முனுசாமியோட மனசில் இருக்க வெளிப்படையாக சொல்லிட்டான்னு சொல்லிட்டு புகழேந்தி மென்ஷன் பண்ணி காமிச்சிருந்தார். எதிர்கட்சி தலைவராக இருக்க கூட தெரியாமல் கேபி முனுசாமி பார்த்தீங்கன்னா அப்போ பேட்டி கொடுக்காருன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ கூட அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கும், போய் பாருங்கள். ஸோ பேட்டி கொடுத்துப்பாரு. அந்த பேட்டியில் வந்து வெக்கங்கட்ட அரசியல்வாதி எடப்பாடின்னு சொல்லியிருப்பார். அதே மாதிரி முந்நூறு ஸ்வீட் பாக்ஸ் பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொன்னேன்ல, அது வந்து பின்னா பின்னாடி நடந்துட்டுருக்கு செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள். ஸோ இந்த அதிருப்தி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வெளிப்படத்தில் வந்து ஒரு முப்பது எம்எல்ஏக்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி பண்ணாதீங்கண்ணே, இது வந்து பார்த்திங்கன்னா OPS மாதிரி உங்களையும் பார்த்தீங்கன்னா காலி பண்ணிடுன்ற மாதிரி. ஆனால் சில எம்எல்ஏக்கள் என்ன சொல்லியிருக்காங்க, ஆனால் நீங்கள் தைரியமாக பண்ணுங்கண்ணே, ஜெயலலிதா எம்ஜிஆர் புகைப்படம் இல்லைன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா எதிர்க்கிற தப்பு கிடையாது, நீங்கள் பண்ணது நூற்றுக்கு நூறு சரின்னு நான் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஆதரவையும் சொல்லியிருக்கதா சொல்கிறாங்க. பட் ஆதரவு சொன்னது சொல்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கதாகவும் தளவு தகவல் வெளியே இருக்குது. ஆதரவு எது கொடுக்குறான்னா ஜெயலலிதா எம்ஜிஆர்னால தான் பார்த்திங்கன்னா கட்சியை வந்து மிக பெரிய உச்சத்துக்கு தொட்டிருக்கு. இப்போ நார்மலாகவே இருபத்தெட்டு சதவீதம் பார்த்திங்கன்னா அதிமுக ஓட்டு வந்து இந்த சிம்பிளுக்கே இருக்குது, இரட்டை இலைக்குன்றப்ப ஸ்டாண்டர்டாக இருக்குது. அதுக்கப்புறம் வேட்பாளர் மக்களுக்கு பார்த்திங்கன்னா இவர் மாதிரி இந்த நபர் மேலே நம்பிக்கை இருக்குது, அதன் அடிப்படையில் உழுவுறது. இப்போ இருபத்தெட்டு சதவீதம்ன்றது ஸ்டாண்டர்டாக வந்து யாருக்காண்டி உழுது? எம்ஜிஆர் ஜெயலலிதா இந்த ரெண்டு பேருக்கு மட்டும்தான். இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கோ கோவமாகிறதுக்கு முக்கியமான காரணம் அம்மாவை பார்த்தீங்கன்னா நிரந்தர பொதுச்செயலாளர் வந்து தூக்குனது. அது பார்த்திங்கன்னா உச்சபட்ச கோவத்தை பார்த்திங்கன்னா தொண்டர்கள் இருக்காங்க. அதன் வெளிப்படுத்த வெளிப்படுத்த முடியாத தொண்டர்கள் தொண்டர்கள் பார்த்திங்கன்னா அவங்க வந்து கட்சியில் வேறு கட்சி போனாலுமே அவன் தொண்டனாக தான் இருப்பான். ஆனால் ஏதோ ஒரு மாவட்ட செயலாளர் கட்சியில் ஒரு பதவி இருந்தாலும் வேறு கட்சி போகும்போது அந்த பதவி கிடச்சிடும். ஸோ தொண்டர்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாயிட்டாங்க. அதே மாதிரி போலி அடையாள அட்டை அந்த கட்சியில் பார்த்திங்கன்னா போலி நபர்களை தொண்டர்களை சேர்த்ததாக பார்த்திங்கன்னா கணக்கு காமிக்கிறது. அவர் ஒரு உதயகுமார் இங்கே வந்து பார்த்திங்கன்னா வட்டச்செயலாளர் இருக்கார் மதுரையில். அவர் பார்த்திங்கன்னா பரபரப்பு புகார் கொடுத்தோன்னா அவர் நீக்கிட்டார். ஸோ அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எங்கெல்லாம் சிக்கலோ அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களாம் நீக்கிட்டே வர்றாரு. ஸோ அப்போ உதயகுமார் போன்ற வட்டச்செயலர் ஆர்பி உதயகுமார், இது வட்டச்செயலர் உதயகுமார் வெளிப்படையாக சொன்னோன்னா அவர் என்ன சொல்கிறாரு, நான் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இருக்கேங்க, நான் பதினெட்டு வயசில் இருக்கேன், எனக்கு இந்த அறுபது வயசு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அதிமுக காண்டி பார்த்திங்கன்னா என் ஆழ்வாழ் வாழ்நாள் ஃபுல்லாக வந்து பயணம் பண்ணியிருக்கேன். இந்த போலி அடையாள அட்டை பார்த்திங்கன்னா எல்லா வட்டச்செயலரையும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் கார்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொல்கிறாங்க. என்னால் எழுநூறு கார்டு தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடிஞ்சிச்சு, மித்ததெல்லாம் என்னால் பண்ண முடியுன்றதை வெளிப்படையாக சொன்னார். ஸோ இதனாலவே கட்சி விட்டு நிற்கிறாரு. அதே மாதிரி செங்கோட்டையின் பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு கும்பல் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. கொங்கு மண்டலத்தில் பார்த்திங்கன்னா தனக்குன்ற ஒரு செல்வாக்காக வளர்த்து வச்சிருக்காரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா ஒரு ஆலோசனை கூட்டத்தில் செங்கோட்டையை நீக்கலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் இருந்ததாகவும் அது வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைக்குரிய விஷயங்க, அப்படி நீக்கினீங்கன்னா உங்களுக்கு சிக்கலாக போயிருன்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் எடுத்து வச்சுருக்காங்க. செங்கோட்டையன் பார்த்திங்கன்னா அதிரடியாக முடிவு எடுக்கிற நபர் கிடையாது, சாஃப்டாக டீல் பண்ணுறவர். ஆனால் எடப்பாடியோட அதிக அரசியல் அனுபவம் உள்ளவர். நீங்கள் எந்த அளவுக்கு அரசியல் அனுபவம் இருக்குன்னா ஒம்பது முறை பார்த்திங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர் இருந்திருக்கார். ஒரு தடவை தோற்றுருக்காரு. ரெண்டாயிரத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா அவர் போட்டியிட முடியல, அதையே மென்ஷன் பண்ணி காமிச்சிருந்தார். சில பேர் சூழ்ச்சினால துரோகினால பார்த்தீங்கன்னா என்னால் வந்து போட்டியிட முடியலன்னு வச்சுட்டேன். அந்த துரோகி பேரை சொல்லவே இல்லை, அது நீங்களே புரிச்சுக்கோங்க. கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர் அவர், இப்போ எதிர்க்கிறவர் தான், வேறு யாருமே கிடையாது. ஸோ ஒம்பது முறைன்னு சொன்னோன்னே நீங்கள் கேட்பீங்க, ரொம்ப வருஷம் அனுபவம்னா கருணாநிதி துரைமுருகனுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் ஒரு நபர் தான் அதிக சட்டமன்ற எம்எல்ஏவை இருந்தவர் பார்த்திங்கன்னா செங்கோட்டையன் தான். டெய்லி ஆலோசனை பண்ணிட்டு வர்றாரு, விடாமல் ஆலோசனை பண்ணிட்டு வர்றாரு. இதுதான் பார்த்திங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு தூக்கத்தை கெடுத்து விட்டுருச்சு. அதே மாதிரி எம்பி சீட்டு பார்த்திங்கன்னா இப்போ அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அறுபத்தெட்டு எம்எல்ஏக்கள், ஒரு எம்எல் முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் தான் ஒரு ராஜ்யசபா சீட்டுன்றப்போ அதிமுக ஒன்று, தேமுதிகவுக்கு ஒன்று தரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களில் இன்னும் வந்து ஒரு ஆறு எம்எல்ஏக்கள் தேவைப்படுது. ஒன்று நாலு எம்எல்ஏக்கள் பார்த்திங்கன்னா OPS பக்கம் இருக்காங்க. அதாவது பிரேமலதா விஜய் பேசுனா OPS வாக்கு போட்டுவார், ஓட்டு போட்டுவார், நம்ம அதிமுகவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதிமுகவோட கூட்டணி வச்சு எடப்பாடி பழனிசாமி வாக்குறுதி கொடுத்ததை OPS நிறைவேற்றின மாதிரி இருக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு எம்எல்ஏக்கள் ஆதரவு வேணும். பிஜேபியோட பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ பிஜேபி பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆதரவு தருவாங்கன்னு கேட்டிங்கன்னா தர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தேமுதிகவில் அந்த சீட்டு வாங்க போகுது. ஸோ தேமுதிக தன் கூட்டணிகளை இழுக்கிறதுக்கு சரி ரெண்டு ஓட்டு தனியாக போட்டு போனால் போயிட்டு போகுதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா போட்டதுக்கு ஆதரவு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. பாமக கேட்க பாக்க பாமகட்ட கேட்க மாட்டாங்க. பாமகவோட பதவி எம்பி இப்போ ராஜ்யசபா எம்பியாக இருக்கார் அன்புமணி. ஆனால் இதுக்கப்புறம் நீடிக்க முடியாது. ஏன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா பிஜேபியோட கூட்டணி வச்சுருந்தார். அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதாவது வேறு ஸ்டேட்லேருந்து ராஜ ராஜ்யசபா சீட்டு இருக்கும் பார்த்தீங்களா, ராஜ்யசபா சீட்டு அது தந்தா இருக்குது. இப்போ எப்படி வந்து மத்திய பிரதேசத்துலேருந்து ராஜ்யசபா சீட்டு கொடுத்து எல்முருகனை இணையமைச்சரை உட்கார வச்சுருக்காங்க, அந்த மாதிரி கொடுத்தா உண்டு. பட் அது கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கம்மின்றாங்க. OPS பார்த்தீங்கன்னா பெருந்தன்மையாக கொடுத்துருவார். நாலு எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுத்துருவார். ஆனால் இதில் என்ன சிக்கல்னா இன்னொரு சீட்டு அதிமுகவில் யார் வாங்குறதுன்ற ஒரு பிரச்சனை. ஜெயக்குமார் இந்த பிரச்சனையில தான் கட்சியை பிரிச்சார்னு ஒரு பேஜ் டாக் இருக்குது. கோகுலேந்திராவும் அப்போ கேட்டாங்க. இப்போ வீரமணியும் கேட்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எம்ஆர் விஜயபாஸ்கர்னு கேட்குறாரு. இப்போ கட்சியை பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு பேர் கேட்டிருக்காங்க. இந்த ஏழு எட்டு பேரை சமாளிக்க முடியாமல் எடப்பாடி பழனிசாமி திணறிட்டு இருக்கார். இதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா எம்ஜிஆரோட மறு உரம் தான் எடப்பாடி பழனிசாமி. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் டென்ஷன் ஆக்கி விட்டுச்சு. ஊத்தவன் எப்படி பேசிகிட்டு இருக்கான்ற மாதிரி. யார்? உதயகுமார், ஆர்பி உதயகுமார். என்ன எப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க? ஜெயலலிதா எம்ஜிஆர் எப்படிப்பட்ட ஆள்? எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா தேர்தல் வந்தால் ஸோ பிரச்சாரத்துக்கு போகாமலே ஜெயிப்பார். அம்மா வந்து பார்த்திங்கன்னா சவால் விட்டு ஜெயிப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி எத்தனை வாரம் தேர்தல் சந்தித்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க, நீ எப்படி கம்பேர் பண்ணுற மாதிரி ஒரு டாக் போயிட்டுருக்கு. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் ஒருத்தரை கட்சியை விட்டு சேர்த்துருந்தார், ராஜவர்மன் சொல்கிறார். அவர் ஏற்கனவே விருதுநகரில் இருந்தார். விருதுநகரில் பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி கூட இருந்தவர். ராஜேந்திர பாலாஜிக்கும் அவருக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா நிற்கும் போது ஒரு பிரச்சனை ஆகி அவர் அமமுகவில் போய் இணைஞ்சு திருப்பியும் அதிமுகவில் இணைச்சிருக்கார். அது ஆர்பி உதயகுமார் தான் இணைச்சிருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் மேலே ராஜ் ராஜேந்திர பாலாஜிக்கு மிகப்பெரிய ஒரு கடுப்பு இருக்குது. அவர் இணைச்சோன்னா என்ன பண்ணுறாரு ராஜவர்மன், விருதுநகர் ஃபுல்லாமே வந்து பொதுச்செயலாளர் எடப்பாடிக்கு வந்து நன்றி நன்றின்னு போடுறாரு.
இது பார்த்தீங்கன்னா காலையில் ஒட்டுறாங்க, அதிகாலையில் ஒட்டுறாங்க ரெண்டு மணிக்கு. ஆனால் மக்கள் பார்க்குறக்குள்ளே எல்லாம் கிழிச்சு போட்டுறாங்க ராஜேந்திர பாலாஜி டீம். இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, திருமங்கலத்தில் வந்து ஆர்பி உதயகுமார் இனி நிற்கிறதே ஒரு சந்தேகம் தான். ஏன்னா OPS தயவு இல்லாமல் கண்டிப்பாக அந்த பக்கம் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி இன துரோகின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முழக்கம் விடுறாங்க. இது எதனாலனா, OPS ஒருத்தர் நிற்கிறாருன்னா எடப்பாடி அணியில ஆர்பி உதயகுமார் இருக்காருன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எடப்பாடி பழனிசாமிக்கு சப்போர்ட்டாக நிற்கிறது பிரச்சனை கிடையாது. ஆனால் OPS தோக்கடிக்கிறதுக்கு ஒரு அஞ்சாறு OPS வந்து இதில் களமிறக்கி வருவார், இதுதான் பிரச்சனை. OPS பலாப்பழத்தை சின்னத்துல இருந்து போட்டிடுறாருன்னா ஆர்பி உதயகுமார் தைரியம் இருந்தால் இரட்டை இலையில சின்னத்துல இருந்து போட்டியிட வேண்டியதுதானே. நீங்கள் எதுக்கு பார்த்தீங்கன்னா நாலஞ்சு ஓபிஎஸ்களை இறக்கி விடுறீங்கன்ற மாதிரி கேள்வி இருக்குது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இன துரோகின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி காமிக்கிறாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா திருமங்கலத்தில் நிற்காம விருதுநகர் பக்கம் நிற்கலாமான்ற ஒரு எண்ணத்தில் இருக்கார். ஆனால் இங்கே தான் சிக்கல் இருக்குது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி மஃபா பாண்டியராஜன் பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்ட செயலாளராக கொண்டு வரலாம்னு எடப்பாடி பழனிசாமி எண்ணம் போது இது ஒரு மனஸ்தாபம் இருந்துச்சு. மஃபா பாண்டியராஜன் வரக்கூடாதுங்க, அவர் சென்னையிலே போட்டிட்டுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அழுத்தம் கொடுத்துருவாரு. ஆனால் மஃபா பாண்டியராஜன் விருதுநகரில் போட்டிட்டுனா ஜெயிச்சிருவார். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு சூழ்நிலை. ராஜேந்திர பாலாஜி தனக்கு போட்டி வந்துடுவார்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா லாக் பண்ணி வச்சிருக்காரு. ராஜேந்திர பாலாஜி தன்னோட கண்ட்ரோலில் தான் விருதுநகர் வச்சிருக்குன்றதா அவர் எண்ணம். அப்போ திரு திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாள் அமைச்சர் ஆர்பி உதயகுமார் விருதுநகருக்குள்ளே வந்தால் சிக்கலாக போகுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் யோசிக்கிறாரு. விருதுநகருக்குள்ளே நுழைய விடக்கூடாது விடக்கூடான்ற எண்ணத்திலே வந்துட்டார். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எண்ணம் எதாவது இருந்தேன்னா நீ மறந்துருன்ற மாதிரி ஒரு எச்சரிக்கையை ஃபோன் பண்ணி விட்டுட்டாருன்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டுருக்கு, ஒரு டாக்கும் போயிட்டுருக்கு. ஏற்கனவே ஆர்பி உதயகுமார் மேலே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கோபம் இருக்குது சீனியர்களுக்கு. ஸோ நிறைய பேர் சீனியர்கள் வந்து எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவி அவருக்கு கொடுத்தது யாருக்குமே பிடிக்கல. ஆனாலும் அமைதியாக இருக்க முக்கியமான காரணம் ஸோ ஏதாச்சும் ஒரு மாற்றம் நிகழும்ன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. எதனால் நிற்கிறாங்கன்னா இந்த இரட்டை இலை சின்னம்னால தான். இரட்டை இலை பார்த்தீங்கன்னா எப்பயுமே யார் பக்கம் இருக்கோ அந்த பக்கம் தான் பார்த்தீங்கன்னா எல்லோரும் நிற்பாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருக்குது. ஒருவேளை பார்த்தீங்கன்னா விதிகளை மாற்றிருக்காரு, ஏகப்பட்ட முரண்பாடு இருக்குது, ஸோ ஏகப்பட்ட குளறுபடி இருக்குது, ஸோ வழக்கு முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீஸ் பண்ணுறோம். ஸோ தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கருத்தும் சொல்ல வாய்ப்பு இருக்குது. இந்த தேர்தலுக்கு யாருக்குமே முடக்கிறோம், அடுத்த தேர்தலுக்குள்ளே நாங்கள் முடிவு எடுத்துருவோம்னு சொல்லிட்டு ஒரு விஷயமும் சொல்ல வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் சொன்னால் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலாக போயிருன்ற பயம் பார்த்தீங்கன்னா இருக்குது. அப்படிலாம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கும் யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அவர் சொல்லுவார், நம்ம சுயேட்சை சின்னத்தில் பார்த்தீங்கன்னா சேவல் சின்னத்தில் ரெண்டு கூட ஜெயிக்கலாம், சேவல் சின்னத்தில் அம்மா நின்றாங்க ஜெயிச்சாங்க, ஸோ உன்னை நம்பி யாருப்பா வருவான்ற மாதிரி கேள்வி இருக்குது. ஸோ எடப்பாடி பழனிசாமி நம்பி யாருமே வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா திருப்பியும் செந்தில் பாலாஜி பார்த்தீங்கன்னா அவர் வந்து இப்போ லைம்லைட்டுக்கு வந்துட்டார், அமைச்சராக இருக்கார். ஆனால் அவருக்கும் ஒரு சிக்கல் இருக்குது. என்னன்னா அவர் வந்து சிறையில் இருக்கும்போது எல்லா வழக்குக்கும் இந்த இந்த இடி வழக்கை பிடிச்சாங்கல்ல, அதெல்லாம் ஆஜரானார். இப்போ அமைச்சராக அமைச்சரானோன்னா பெரிய லெவலில் ஆஜராகவே இல்லை. ஆனால் ஜாமீனில் இப்போ இருக்கார், ஜாமீன் ரத்தாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த ரத்துல இருந்து தப் ரத்தாகிறதுலாம் தப்பிக்கணும்னா அமைச்சர் பதவியை பார்த்தீங்கன்னா ராஜினாமா பண்ணுற ஒரு சூழ்நிலை உருவாகுன்றாங்க. நீங்கள் அது அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணால் வெளியே இருக்கலாம். நீங்கள் அமைச்சர் பதவியோட நீடிப்பீங்கன்னா ஜாமீன் ரத்தாகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு ட்ரிக்கியான ஒரு விஷயம் இருக்குது. அவர் வந்து ராஜினாமா பண்ணுறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராஜினாமா பண்ணிட்டா எம்எல்ஏவை கூட நீடிக்கலாம். எம்எல்ஏவை நீடித்தா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சர்வசாதாரணமாக ஜெயிச்சிடலாம். உள்ளே இருக்கிறத விட வெளியே ரெண்டு வேலை பார்க்குறது தான் திமுக விரும்புது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இந்த முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது எந்தனாலனா ஆஜாராக வந்து பார்த்திங்கன்னா என்னால் முடியல, அமைச்சர் பதவியில் இருக்கானா முடியல அப்படின்ற மாதிரி ஒரு காரணம் சொன்னால், அப்புறம் எதுக்கு அமைச்சர் பதவியில் இருக்கீங்க, இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா சும்மா சா எம்எல்ஏவாக இருங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாக் போகும். என்னென்னா ஜாமீன் ரத்தாகும். அவரோட தம்பி வேறு பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அப்ஸ்காண்டராக தான் இருக்குது, இன்னும் தலைமறைவாக தான் இருக்கார் அசோக்ன்றவர். ஸோ இதெல்லாம் போயிட்டுருக்கு. அதே மாதிரி பாஜகவில் பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு விழாவில் கலந்துக்கிறாரு, ஸ்டாலின் இருக்கார். அப்போ மோடியை பற்றியும் நிர்மலா சீதாராமன் பற்றியும் விமர்சிக்கிறாங்க. அப்போ வந்து நயினார் நாகேந்திரன் எந்திரிச்சு வந்திருக்கணும், புறக்கணிச்சிருக்கணும், அட்லீஸ்ட் சோசியல் மீடியாவில் திட்டிருக்கணும். இதை வந்து பார்த்திங்கன்னா திட்டாமல் விட்டுட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து கராத்தே தியாகராஜன்றவர் ஒரு விழாவில், அதாவது நயினார் நாகேந்திரன் வச்சுட்டே பேசியிருக்காரு. அவர் தீவிரமான அண்ணாமலை ஆதரவாக இருந்தாலுமே இது பேசுகிறோன்னு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஆனால் அவர் பேசுகிற நியாயமாக இருக்கலாம். ஆனால் நயினார் நாகேந்திரனுக்குள்ள ஒரு விஷயம் இருக்குது. ஏழு வருஷம் நம்ம கட்சியை வந்து பாஜக இணைச்சிட்டோம், பாஜக மாநிலத்தில் பதவியும் தரல, முக்கியமான பதவியும் தரல, தி அதிமுகவுக்கு போயிடலாமான்ற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. தாய் கழகத்துக்கே போயிடலாமா சொல்லிட்டு தாய் கழகத்துக்கு இன்னும் போகலன்னா இன்னும் அங்கேயே பிரச்சனை போயிட்டுருக்கு, ரெண்டு அணியாக பிரச்சனை போயிட்டுருக்கு. அவங்க பிரச்சனை சால்வ் ஆகட்டும் நம்ம போய் போயிடலாம்ன்ற எண்ணத்துக்கு வந்துட்டானா. ஸோ இதனால் வந்து பிஜேபியில் நிறைய பேர் கொஞ்சம் வந்து அப்செட்டாக இருக்கதான்னு சொல்கிறாங்க. தமிழிசையும் பார்த்திங்கன்னா தனக்கு ஒரு பதவி கிடைக்கும், தமிழக பாஜக தலைவர் பதவி கிடைக்கும்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் அண்ணாமலை இன்னும் மாற்றாம இருக்காங்கன்னா, அண்ணாமலை வந்த அப்புறம் தான் பிஜேபின்ற ஒரு கட்சியை வெளியே தெரியுது. அண்ணாமலை சில பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்கிறாரு. ஸோ இப்போ கூட பார்த்திங்கன்னா இந்த கல்வி முள் மும்மொழி கொள்கை. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, எம்எல்ஏ திமுக இருக்க கவுன்சிலர் வரைக்கும் அமைச்சர்லேருந்து கவுன்சிலர் மகன்கள்லாம் ஃபாரினில் மெட்ரிகுலேஷனில் சிபிஎஸ்சி சிலபஸில் படிப்பாங்க. மும்மொழி கொள்கை பார்த்திங்கன்னா எல்லா த ப தமிழ்லேருந்து எல்லாமே படிப்பாங்க, இங்கிலீஷ்லேருந்து ஹிந்தி சான்ஸ்கிரிட்லாம் படிப்பாங்க. அவங்கெல்லாம் ஃபாரின் போய் படித்து பெரிய ஆளாக பெரிய லெவலில் சம்பாதிப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுவாங்க, ஐபிஎஸ் ஐஏஎஸ்லாம் ஆவாங்க, IT company வைப்பாங்க. ஸோ பெரிய லெவலில் போவாங்க, அரசியல்வாதி ஆவாங்க. ஆனால் இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கவங்க மட்டும் ரெண்டே ரெண்டு லாங்குவேஜு, இங்கிலீஷு தமிழ், இது கூட சரியாக படிக்காமல் இது உங்களுக்கு பார்த்திங்கன்னா த இவங்களுக்கு சேவை பண்ணுறது, அதாவது இன்னும் வரைக்குமே பார்த்திங்கன்னா கொத்தனார் வேலைக்கு, ஸோ இந்த மாதிரி நம்ம மட்டும் போயிட்டுருக்கணும். அவங்க மட்டும் வளர்ச்சி அடைஞ்சிட்டே போவாங்க. நம்மளை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பழைய மாதிரி இவங்களுக்கு சேவை பண்ணுறதுக்கே நம்ம வந்து இவங்க அமைச்சர் பதவியாக பெரிய பெரிய லெவலில் போவாங்க, இவங்களுக்கு போஸ்ட் அடிச்சே ஒட்டிகிட்டு இருக்க முடியுமான்ற மாதிரி கேள்வி கேட்டிருந்தார். ஸோ நீங்களும் பார்த்திங்கன்னா முன்னேறணும், நம்மளும் முன்னேறணும். ஸோ மாநகராட்சி பள்ளியில் படிக்கிறவங்க முன்னேறணுன்ற மாதிரி தான் இந்த ஒரு விஷயத்தை கொண்டு போகிறாரு. ஸோ மும்மொழி கொள்கை பார்த்திங்கன்னா நம்ம மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சமமாக இருக்கக்கூடாதான்ற ஒரு கேள்வி கேட்குறாரு. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி படிச்சுட்டு இருந்தோம்னா அந்த மாநகராட்சி இந்த ஸ்கூல் இந்த லெவல்லே இருந்தோம்னா நம்ம தூய்மை பணியாளர், அயன் தேய்க்கிற வேலை, இந்த சின்ன சின்ன வேலையை இன்னும் நம்ம வந்து அடிமட்டத்திலேயே இருக்கணுமா, நம்ம எதுக்கு அவங்களுக்கு சமமாக போகக்கூடாது அப்படிதான்ற கேள்வியே இருக்குது. கடைசி வரைக்கும் இந்த திமுக நம்மளை வந்து அடிமட்டத்திலே வைக்கணும்னு பார்க்குதுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா விமர்சனம் பண்ணியிருந்தார். இது மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா எல்லாருமே ஆதரவு கொடுத்த மாதிரி பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸில் எல்லாம் பேசியிருந்தாங்க, வீடியோ வெளியிட்டிருந்தார். இப்போ இந்த வாட்டி பார்த்திங்கன்னா அண்ணாமலை வந்து கொங்கு மண்டலத்தில் ஜெயிச்சாங்கன்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. எம்பி எலெக்ஷன் ரெண்டாயிரம் ஓரளவுக்கு வாங்கினார். ஆனால் முன்னாடி விட ஓரளவுக்கு எல்லா இடத்துலையும் பெட்டர் வாக்கு சதவீதம் இருந்தாலும் அதனால தான் அண்ணாமலை மேலே ரொம்ப நம்பிக்கை வருது. அவங்களோட நோக்கமே பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு தான், இப்போ கிடையாது. ஆனால் ஓரளவுக்கு கணிசமாக பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங் பண்ணி வச்சுக்கணும். எப்படி படிப்படியாக பார்த்திங்கன்னா டெல்லியில் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஆட்சி அமைச்சாங்களோ, தமிழ்நாட்டை பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும், உடனேலாம் வர முடியாதுல்ல. ஸோ எதிர்கட்சியாகி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக ஆகணும்ல. ஸோ அதுக்கான முயற்சி பார்த்திங்கன்னா தீவிரமாக இறங்கியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதிமுகவுக்கு பிரச்சனை சிக்கலை கொடுக்குன்றாங்க. விஜய் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து அவர் அரசியலில் வேகமாக இருக்காராங்க கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. பட் அவர் சதவீதம் பார்த்திங்கன்னா பதினெட்டு சதவீதம்ன்ற மாதிரி பிரசாந்த் கிஷோர் சொன்னாலுமே அது வந்து இங்கே தமிழ்நாட்டில் எடுபடுமா? ஸோ ஃபேன்ஸ் பார்த்திங்கன்னா இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் கவுன்சில் எலெக்ஷன் கூட சந்திக்கலை. ஸோ அது சந்திக்கிற முறை இருக்குல்ல, அவருக்கு ஆதரவும் நிறைய இருக்குது, ஃபேன்ஸ் பேஸ் இருக்குது. ஆனால் ஓட்டு போடுறன்றது பார்த்திங்கன்னா ஓட்டு இப்போ திமுக அதிமுக பழுத்த அரசியல்வாதி இருக்காங்க, அவங்க நிறைய தேர்தலை சந்திச்சிருப்பாங்க. ஸோ திமுகன்றதான் பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் கூடலாம் மோதினவங்க, அவங்களுக்கு எப்படி வந்து இதை சமாளிக்கிறதுன்னு தெரியும். விஜய் பார்த்திங்கன்னா அரசியல் அனுபவம் இல்லாதவர். அவர் வந்து சிஎம் ஆகணும் அந்த ஆசை இருக்கலாம், நம்ம யாருக்கானும் ஆகலாம். ஆனால் அவங்க கீழே அடிமட்டத்தில் இருக்காங்கல்ல, தேர்தலுக்காண்டி வேலை செய்வாங்கல்ல, அவங்க வந்து வேலை போயிட்டாங்கன்னா முடிஞ்சு. நான் அரசியல்வாதி பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து கொக்கி போட்டு இழுத்துருவாங்க. ஸோ இப்போ இப்போ தானே அந்த அரசியல் கட்சியை வந்து பார்த்திங்கன்னா உதிச்சிருக்கு. அப்போ உதிக்கும் போதே பார்த்திங்கன்னா அந்த பணத்தை காட்டி, எல்லாமே பணம் தானே, பணத்தை காட்டி பார்த்திங்கன்னா ஈர்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதே திமுகனா அவன் என்ன நினைப்பான், நம்மகிட்ட ஏற்கனவே பணம் இருக்குது, நம்ம வந்து ஆட்சியில் அதிகாரத்தில் உட்காந்தா நம்மளுக்கே பணம் வரப்போகுதுன்னு யோசிப்பான். ஆனால் இப்போ கட்சியை புதுசாக வர்றாங்க, இப்போ தான் என்ட்ரி கொடுக்குறேன்னா பணம் தான் அவனுக்கு முக்கியமாக இருக்கும். ஸோ திமுக இருக்கவங்க பணம் தேவையில்லை, அவனுக்கு அதிகாரம் தான், அதிகாரம் தான் தானாக பணம் வருன்ற மாதிரி அவன் வந்து ஒரு திசையில், அதாவது நம்ம முன்னேறிட்டோம், ஸோ நம்மளை அசைக்க முடியாது அந்த லெவலில் இருக்கான். மூத்த அரசியல்வாதி, ரொம்ப அனுபவமுள்ள கட்சி அப்படின்ற ஒரு டாக்கில் இருக்குது. விஜய் கட்சி அப்படி கிடையாது. ஸோ விஜய் பார்த்திங்கன்னா ஒரு சில தப்பான முடிவு எடுக்கிறாருன்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. கூட்டணி வச்சாதான் உண்டு, ஒரு அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. சிஎம் ஆக முடிவாங்கிட்டீங்கன்னா உடனே அதெல்லாம் ஆக முடியாது, படிப்படியாக தான் ஆக முடியும். ஸோ ஏதாச்சும் கட்சியோட கூட்டணி வச்சு எதிர்கட்சி ஆகணும். எடுத்தோன்னே சிஎம் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அளவுக்கு யாருக்குமே செல்வாக்கு கிடையாது. எம்ஜிஆர் படுத்துட்டே கூட ஜெயிப்பார். ஸோ எம்ஜிஆருக்கு அந்த செல்வாக்கு இருந்துச்சுன்னா எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சோன்னா கூட படம் நடிச்சிட்டு தான் வந்தார், படம் நடிக்காமலாம் இல்லை. அப்போ திமுகலாம் நிறைய குறைச்சி கொடுத்துட்டு இருந்தாங்க படம் ரிலீஸ் பண்ணுறதுல எல்லாம். அடிதடியெல்லாம் முடியும். அதிமுகவினருக்கும் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கும் தேட்டரில் அடிதடிலாம் முடியும். அதெல்லாம் வந்து தகுடுபடி ஆக்கி தான் எம்ஜிஆர் வந்தார். ஆனால் விஜய் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா திமுக ஒரு டைம் தான் விமர்சனம் பண்ணார் மாநாடுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சைலண்டாகவே இருக்கார். அறிக்கையில் ஏதாவது அனுப்பணும், ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டே இருக்கணும், ஏதாவது போராட்டம் பண்ணணும், இதுதான் பார்த்தீங்கன்னா அரசியல். அவர் பாட்டு சைலண்டாக போய் பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டார். ஸோ இது எப்படி இருக்குன்னா, பார்ட் டைம் அரசியல்வாதியாக இருப்பாங்கல்ல. இப்போ கமல் பார்த்தீங்கன்னா பார்ட் டைம் அரசியல்வாதி தான். அவர் எப்போ அரசியல் கட்சி தொடங்கிட்டார், முன்னாடியே தொடங்கிட்டார். ஆனால் வேகம் இல்லை அதில். அதனால தான் பார்த்தீங்கன்னா கட்சி ஒன்றும் இல்லாமல் போச்சு. இப்போ உறுப்பினர்கள் இருக்காங்களா இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்குது. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா பொதுக்குழு வச்சுருந்தார், ஆலோசனை கூட்டம்னு சொல்லிட்டு, யாருமே வரல, அவரும் போயிட்டார். அப்போ அந்த அளவுக்கு வீக்காக இருக்குது டைம். அவருக்கு கட்சி வேணும்னா போய் நிற்பார். அவருக்கு எப்பயாச்சும் மனசு, ஆ நம்ம கட்சி ஆரம்பிச்சிட்டோம், கட்சி இருக்குல்ல, நம்ம போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவர் நினைப்பு வரும்போதெல்லாம் பார்ட் டைமாக அவருக்கு ஏற்றாப்புல கட்சி, இந்த வாடகை பார்த்திங்கன்னா நம்ம வண்டி ஓட்டுவோம்ல அந்த மாதிரி, டாக்ஸி ஓட்டுவோம்ல அந்த மாதிரி அவருக்காக எப்பயாச்சும் இந்த கட்சியில் பயணம் பண்ணணும்னு தோணுச்சுன்னா பயணம் பண்ணுவார். இல்லைனா வந்து அந்த கட்சி எப்படியோ போயிட்டு போகுதுன்ற மாதிரி அப்படியே தண்ணி தெளித்த மாதிரி விட்டுருவார். அந்த மாதிரி தான் விஜய் செயல்பட்டுக்கிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஒரு வேகம் இல்லாமல் இருக்குது. இவரை பின்னாடி பார்த்திங்கன்னா இவ்வளோ பேர் வந்து ஃபேன்ஸ் பார்க்கலாம். அதாவது ஒரு சினிமா நடிகர் பின்னாடி ஓடுறது வந்து தமிழ்நாட்டில் இயல்பு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீரியல் நடிகை போனால் கூட ஓடுவாங்க. ஸோ அதுக்கு ஈக்குவல் சொல்ல வரல, விஜய்க்கு அதிகப்படியான ஃபேன்ஸ் இருக்குது. ஆனால் கீழ் மட்டத்தில் இருக்கவங்க அந்தளவுக்கு வந்து விசுவாசமாக வேலை பார்க்கவும் பார்ப்பாங்களான்ற ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா ஒரு மூத்த அரசியல்வாதி இல்லை, ஒரு ஆலோசனையாளரை பார்த்திங்கன்னா புஷியானந்தெலாம் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா கட்சியில் வந்து ஒரு பொதுச் செயலாளராக நடந்துக்கிறதுக்கான ஒரு தன்மை இல்லாதவமாக தான் இருக்கார். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி இப்போ மூத்த அரசியல்வாதி இருக்காருன்னா அவர் கீழ் மட்டத்துலேருந்து வந்திருக்கார். அவர் சொல்லுவார் கீழ் மட்டத்துல வந்திருக்கார், துரோகம் பண்ணியிருந்தாலும் இப்போ காலைல வந்து முதலமைச்சராக இருந்தாலும் கீழ் மட்டத்துலேருந்து என்னன்றது தெரிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ விஜய் மாதிரி ஆட்களுக்கு பார்த்தீங்கன்னா சினிமா தான் எல்லாமே. இப்போ விஜய்கிட்ட பார்த்தீங்கன்னா சினிமா டான்ஸ் ஆடுங்க சொல்லுவாங்க, வேகமாக ஆடுவார். எடப்பாடி ஆட முடியாது. எல்லாருக்குமே திறமை இருக்குது. ஆனால் அரசியல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே கீழ்மட்டத்தை வந்து பார்க்கணும். ஸோ யாரை தேர்வு பண்ணணும்? ஏன்னா உட்கட்சியில் இப்போ சண்டைலாம் வந்துச்சுன்னா இந்த கொலை இதில் தான் முடியும். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் கட்சியில் இளைஞர்கள் இருக்காங்க, விலை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடித்தடியே முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கட்டுப்பாடோடு பார்த்திங்கன்னா நடத்தணும்னு சொல்கிறது தான் பார்த்திங்கன்னா இந்த அரசியல். இந்த அரசியலை பார்த்திங்கன்னா விஜய் ஜெயிப்பாரா இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the studio.